அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
கண் இமைக்கிற நேரத்தில் ஒருத்தரை ரொம்ப எளிமையாக வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு வசிய முறை இது. இந்த வசிய முறையை யார் மேலே பிரயோகம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, திமிரு பிடிச்சி அலைவாங்க, உங்களை மதிக்கவே மாட்டாங்க, உங்கள் சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க, உங்களை அவமானப்படுத்துவாங்க, ஏளனப்படுத்துவாங்க. இப்படிப்பட்ட நபர்களை சரி பண்ணணும். அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, சரி பண்ணிடலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் சொல்கிற விவரங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். பெண்கள் கூட ஆண்கள் பண்ணலாம், ஆண்கள் கூட பண்ணலாம். பெண்கள் மாதவிடா காலங்களில் பண்ண வேண்டாம். இது இரவு 8 மணிக்கு மேலே பண்ணக்கூடிய ஒரு வசிய முறைங்கிறதுனால நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலாமாங்கிற டவுட் வேண்டாம். எல்லாத்துக்கும் மேலே வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். இது குறிப்பிட்ட நாள்லாம் எதுவும் கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு ரெட் கலரோ பிளாக் கலர் பெனாவோ ப்ளூ கலர் பெனாவோ க்ரீன் கலர் பெனாவோ உங்கள்கிட்ட என்ன பேனா இருக்கோ அதை பயன்படுத்துங்க. உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு பேப்பர் பயன்படுத்தாத பேப்பர் பிளெயின் பேப்பராக எடுத்துக்கோங்க. ஒயிட் பேப்பரில் அதில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைங்க. வரைஞ்சி முடிச்சப்புறம் மடித்து உங்கள் தலைகாணி கீழே வச்சு படுத்துருங்க. மறுநாள் ஒரு சின்ன ஆணி எடுத்துக்கோங்க. பயன்படுத்தின ஆணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு இன்ச்சு ஆணியாக இருக்கணும். அந்த மடித்து வச்சுருக்கிற எந்திரத்தில் அந்த ஆணியை சொருகி எங்கேயாவது மரத்தில் அடிச்சிருங்க. மறுநாள் ஈவினிங்குள்ளே எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். உடனே பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. மறுநாள் எழுந்திரிச்ச உடனே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஈவினிங்குள்ளே பண்ணிவிடுங்க, 6 மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. அன்றைக்கி நைட்டே அவங்க மனசு மாறிடுவாங்க, திருந்திடுவாங்க. இங்கே மரத்தில் அடித்த உடனே நிரந்தரமாக உங்களுக்கு வசியமாயிடுவாங்க. உங்களை விட்டு பிரிஞ்சே போக மாட்டாங்க. மரத்தில் இருக்கிற அந்த ஆணி எந்திரம் அப்படியே இருக்கட்டும், அது யாராவது பிச்சு போட்டால் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு வாட்டி அடிச்சிட்டா போதும், நிரந்தர தீர்வு கிடச்சிரும். இப்போ இதற்குண்டான எந்திரத்தை நாம் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். எளிமையானது. ஒரு வட்டம் போட்டுக்கோங்க, அதுக்குள்ளே 2 கோடு போடுங்க, சுற்றி 786 போடுங்க, எப்படி வேணும்னாலும் போடலாம். அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு ஒரு புள்ளி, லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே ஒரு புள்ளி, லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே உங்கள் பேர் எழுதுங்க, ரைட் ஹேண்ட் சைடு கீழே நீங்கள் விரும்பினவரோட பேர் எழுதுங்க. அம்மா பேர்லாம் எழுதக்கூடாது, ரொம்ப பவர் அதிகம். இதுக்கு பார்க்கறதுக்கு எளிமையாக இருக்கும், ஆனால் ரொம்ப பவர். வரைஞ்சி முடிச்சப்பறம் மடித்து நாங்கள் சொன்னதை கையாளுங்க. வெற்றி நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும்.
மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.